வணக்கம் அன்பு koodal TV நேயர்களே, நாம் இந்த வீடியோவில் பார்க்க இருப்பது சமீபத்தில் கூடன்குளத்தில் நடைபெற்ற பிரம்மாண்டமான திருமண வரவேற்பு விழா நிகழ்ச்சியை பற்றி தான் இந்த வீடியோ முழுவதுமாக பார்க்க இருக்கிறோம். வாருங்கள். கடந்த 10/5/2024 இரவு 7:30 மணி அளவில் கூடன்குளம் அற்புதம் சாமுவேல் திருமண மண்டபத்தில் வைத்து கூடன்குளம் PS Ponnambalam ஆசிரியர் ரிட்டையர்டு HM மற்றும் ஹியூலா கிளாடிஸ் வசந்தபாய் ரிட்டையர்டு டீச்சர் அவர்களின் பேரனும் கூடன்குளம் கென்னடி ராஜா மங்களபதி ரிட்டையர்ட் டீச்சர் அவர்களின் மகன் ஜோனிஸ் கிளாட்சன் MBA அவர்களுக்கும் இடையன்குடி சி பிரேம்குமார் ரூபர்ட் மற்றும் ஹெலன் பேட்டி அசிஸ்டன்ட் அவர்களின் புதல்வியுமான சைனி கிறிஸ்டினா MSc PhD அவர்களுக்கும் நடந்த திருமண வரவேற்பு விழாவின் சிறப்பு பதிவே இந்த வீடியோ. வாருங்கள் பார்க்கலாம். ஏற்கனவே காலை 11:30 மணி அளவில் இடையன்குடி தூய திரித்துவ ஆலயத்தில் வைத்து தாலிகட்டு வைபவம் முடிந்து இரவு 7:30 மணிக்கு கூடன்குளம் அற்புதம் சாமுவேல் திருமண மண்டபத்தில் வைத்து வரவேற்பு விழா நடைபெற்றது. இப்போது நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது ஒரு சிறிய மணமக்கள் போட்டோ ஷூட். இதோ வரவேற்பு ஆரம்பமாகிவிட்டது. நம்மோடு இணைந்து போட்டோ ஸ்டுடியோ நண்பர்களும் வீடியோ எடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். முதன் முதலாக மணமக்களை வாழ்த்தி தங்க செயின் பரிசளிக்க வருபவர்கள் மணமகனின் அன்பு அக்கா மற்றும் அத்தான் காட்வின் அவர்களும் இணைந்து இப்போது அவர்களுக்கு தங்க பரிசினை வழங்கிக் கொண்டு புகைப்படமும் வீடியோவும் எடுத்து வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள். அவர்களோடு இணைந்து காட்வின் அவர்களின் தந்தையாரும் ஓய்வு பெற்ற காவல்துறை அதிகாரியுமான திரு துரை அவர்களும் அவர்களோடு இணைந்து புகைப்படம் எடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இனி தொடர்ந்து ஒவ்வொரு உறவினர்களாக வந்து புகைப்படம் எடுத்துக் கொள்வார்கள். தொடர்ந்து மணமக்களை வாழ்த்தி புகைப்படம் எடுத்துக் கொண்டிருப்பவர்கள் மண மகனின் மாமா திரு ராஜராஜன் ஆசிரியர் அவர்கள். தொடர்ந்து மணமக்களை ஆசீர்வதித்து ஜபித்து ஆசி கூற வந்திருப்பவர்கள் எங்களது குருவானவர் திரு எட்வர்ட் டேனியல் அவர்களும் அவர்களது மனைவி மற்றும் சபை ஊழியர், சபை ஊழியரின் மனைவி அவர்களும் இங்கே வந்திருக்கின்றார்கள். இப்போது ஜபம் செய்து மணமக்களை ஆசீர்வதித்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
தொடர்ந்து மணமக்களுக்கு ஆசிரியை வழங்க இருப்பவர்கள் ஜெயக்குமார் ஆசிரியர் மற்றும் அவர்களது மனைவி மற்றும் ராதாபுரம் சீலன் ஆசிரியர் அவர்களும் இணைந்து மணமக்களை வாழ்த்தி புகைப்படம் எடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். தொடர்ந்து மணமக்களை வாழ்த்திக் கொண்டிருப்பவர்கள் கூடன்குளம் மேற்கு பகுதி திமுக கவுன்சிலர் திரு நடராஜன் மற்றும் தாமஸ் அவர்கள் மற்றும் மணமகனின் அத்தான் காட்வின் அவர்கள், பிரஸ் ரிப்போர்ட்டர் ராஜேந்திரன் அவர்கள்.
திருமணமாம் திருமணம் புதுமணமாய் நறுமணம், இருமணமும் ஒரு மனமாய் இணையும் இந்த மகிழ்மணம்.
திருமணமாம் திருமணம் புதுமணமாய் நறுமணம், இருமணமும் ஒரு மணமாய் இணையும் இந்த மகிழ்மணம்.
தொடர்ந்து மணமக்களை வாழ்த்தி கொண்டிருப்பவர்கள் நமது koodal TV ஒளிபரப்பாய் கொண்டிருக்கின்ற நேதாஜி கேபிள் விஷனின் உரிமையாளர் திரு வனீஷ் ராஜா அவர்கள் மற்றும் அவருடைய நண்பர்கள் இணைந்து மணமக்களை வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள்.
தேவனின் நாமத்திலே திருமணம், திருத்துவ தேவனின் நாமத்திலே திருமணம். திருதூதர் கூடி வாழ்த்தும் தேவ பிள்ளையின் திருமணம், திருதூதர் கூடி வாழ்த்தும் தேவ பிள்ளையின் திருமணம். மனிதன் தனியாய் இருப்பது நல்லதல்ல என்றவரே, ஆதாமுக்கு ஏவாளை ஏற்ற துணையாய் தந்தவரே.
மனிதன் தனியாய் இருப்பது நல்லதல்ல என்றவரே, ஆதாமுக்கு ஏவாளை ஏற்ற துணையாய் தந்தவரே.
எங்கள் மகள் வாழ்க்கைக்கு மருமகனை தந்தவரே, என்றும் சுகமாய் வாழ்ந்திட ஆசீர்வாதம் அருளுமே.
எங்கள் மகன் வாழ்க்கைக்கு
இப்போது மணமக்களை வாழ்த்தி விடைபெற்றுக் கொண்டிருப்பவர்கள் கூடன்குளம் பஞ்சாயத்து தலைவி வின்சி மற்றும் அவரது கணவர் மணியரசு அவர்களோடு இணைந்து வாழ்த்திவிட்டு செல்கிறார்கள். தற்போது வாழ்த்த வந்திருப்பவர்கள் கூடன்குளம் ஹெப்ரான் பள்ளியின் நிர்வாகி திரு எபனேசர் அவர்கள் மணமக்களை வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள்.
மருமகளை தந்தவரே, என்றும் சுகமாய் வாழ்ந்திட ஆசீர்வாதம் அருளுமே.
என்றும் சுகமாய் வாழ்ந்திட ஆசீர்வாதம் அருளுமே.
இப்போது மணமக்களை வாழ்த்த வந்து கொண்டிருப்பவர்கள் மணமகனின் சித்தப்பாவும் என்னுடைய பள்ளி தோழனும் தற்போதைய கஸ்டம்ஸ் அதிகாரியுமான திரு சிவ நாராயண ராஜன் குடும்பத்தினர் இப்போது மணமக்களை வாழ்த்தி தங்க பரிசும் வழங்க வந்திருக்கிறார்கள். மணமக்களோடு இணைந்து அவர்கள் குடும்பம் இப்போது புகைப்படமும் வீடியோவும் எடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இப்போது மணமகனுக்கு சிவநாராயண ராஜன் அவர்கள் தங்க பரிசு வழங்கி கொண்டிருக்கின்றார்.
திருமணமாம் திருமணம் புதுமணமாய் நறுமணம், இருமணமும் ஒரு மனமாய் இணையும் இந்த மகிழ்மணம்.
கானாவூர் கல்யாணத்தில் கச்சாடி நீரை ரசமாக்கினி குறைவை நீக்கி சுவையை கூட்டி திருப்தியாக செய்தீரே.
கானாவூர் கல்யாணத்தில் கச்சடி நீரை ரசமாக்கினி குறைவை நீக்கி சுவையை கூட்டி திருப்தியாக செய்தீரே.
இவர்கள் இருவர் வாழ்க்கையெல்லாம் கனிரசமாய் மாறிட சகல ஆசீர்வாதத்தோடு செழித்து வாழச் செய்யுமே.
இவர்கள் இருவர் வாழ்க்கையெல்லாம் கனிரசமாகிட சகல ஆசீர்வாதத்தோடு செழித்து வாழ செய்யுமே.
சகல ஆசீர்வாதத்தோடு செழித்து வாழ செய்யுமே. திருமணமாம் திருமணம் புதுமணமாய் நறுமணம், இருமணமும் ஒரு மனமாய் இணையும் இந்த மகிழ்மணம்.
இப்போது மணமக்களை வாழ்த்திக் கொண்டிருப்பவர்கள் மணமகனின் தாத்தா ரிட்டையர்ட் ஹெச்எமான திரு PS Ponnambalam ஆசிரியர் அவர்கள். அவர்கள் எனக்கும் படித்து தந்த ஆசிரியர் அவர்கள்.
மணவாட்டி திருச்சபையை மகிமையிலே சேர்த்திடும் மணவாளன் இயேசுவே நீர் மகிமையாக வந்திடுமே.
மணவாட்டி திருச்சபையை மகிமையிலே சேர்த்திடும் மணவாளன்
இப்போது மணமக்களை வாழ்த்திக் கொண்டிருப்பவர்கள் நமது கூடன்குளம் முன்னாள் பஞ்சாயத்து தலைவர் ப. எழிலரசு அவர்கள்.
இயேசுவே நீர் மகிமையாக வந்திடுமே.
மறுரூப நாள் வரையும் மகிழ்ச்சியோடு வாழ்ந்திட.
இப்போது மணமக்களை வாழ்த்திக் கொண்டிருப்பவர்கள் திரு ஜெயராஜ் ஆசிரியர் அவர்கள் மற்றும் அவருடைய மனைவி மற்றும் டெய்சி ஆசிரியை அவர்கள் குடும்பத்தோடு மணமக்களை வாழ்த்திக் கொண்டிருக்கின்றார்கள்.
இப்போது வீடு காணும் நிகழ்ச்சிக்காக பெண் வீட்டார் மேடைக்கு வந்து விட்டார்கள். அவர்கள் இப்போது மணமக்களோடு இணைந்து புகைப்படமும் வீடியோவும் எடுத்துக்கொண்டிருக்கின்றார்கள். இடையங்குடியிலிருந்து சரியாக 8:30 மணி அளவில் திருமண மண்டபத்திற்கு வந்தடைந்தார்கள். அவர்கள் இப்போது மணமக்களை வாழ்த்திவிட்டு விருந்து நடக்கும் இடத்திற்கு சென்று விருந்துண்டு வாழ்த்திவிட்டு சுருள் வைத்துவிட்டு வீட்டிற்கு செல்வார்கள். இப்போது மணமக்களை வாழ்த்த வந்திருப்பவர்கள் நண்பர்கள் குழு ஒன்று திருமண புகைப்பட போட்டோவுடன் அங்கே வந்திருந்து மணமக்களை வாழ்த்தி வீடியோவும் புகைப்படமும் எடுத்துக்கொண்டிருக்கின்றார்கள். 3 நண்பர்கள் குழு திருமண கேக் வெட்டி கொண்டாடினார்கள். அந்த வீடியோ தனியாக ஷார்ட்ஸ் வீடியோவாக நமது சேனல்களில் வெளிவரும்.
சுகராகம் நீ இயேசுவே, உன் நாமம் போற்றுவே. தெவிட்டாத நீ துணையாகவே கவிநூறு பாடுவே. மேகமாய் பொழியும் அருளும் நீ, நேசமாய் தாங்கும் தாய்மடி நீ. மேகமாய் பொழியும் அருளும் நீ, நேசமாய் தாங்கும் தாய்மடி நீ. தினந்தோறும் வாழ்த்துவே. சுகராகம் நீ இயேசுவே, உன் நாமம் போற்றுவே. தெவிட்டாத நீர் துணையாகவே கவிநூறு பாடுவே. உந்தன் தோளில் சாயும் நேரம் என்னை மறக்கிறேன்.
இப்போது மணமகனின் உறவுக்காரர் ஒருவர் மணமகனுக்கு தங்க மோதிரம் அணிவித்து வாழ்த்து கூறுகிறார். அதைத்தான் இப்போது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். தொடர்ந்து புகைப்படமும் வீடியோவும் எடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இப்போது பெண் வீட்டார் இடையங்குடி பஞ்சாயத்து தலைவர் திரு ஜெயகரன் அவர்கள் தலைமையில் மணமக்களை வாழ்த்தி புகைப்படமும் வீடியோவும் எடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
உந்தன் மூச்சில் இணையும் போது என்னை துறக்கிறேன்.
இப்போது நீங்கள் பார்த்து கொண்டிருப்பவர்கள் மாப்பிள்ளையின் சித்தப்பா திரு சிவன் போத்திராஜா அவர்கள் சென்னையிலிருந்து இந்த திருமணத்திற்காக வருகை தந்துள்ளார்கள்.
அன்பின் சிறகில் நாளும் நானும் விடியல் காணுவேன். அழகின் இமையில் இனிதாயதிலும் புதிதாய் தோன்றுவேன். நீ
இப்போது மணமக்களை வாழ்த்திக் கொண்டிருக்கின்ற நண்பர்கள் குழுவும் கல்யாண கேக் வெட்டி கொண்டாடினார்கள். தொடர்ந்து நாம் கல்யாண விருந்தை நேரில் பார்ப்போம் வாருங்கள். அருமையான மட்டன் விருந்து, சிக்கன் விருந்து என சிறப்பான விருந்து பரிமாறப்பட்டு கொண்டிருந்தது. அதைத்தான் நீங்கள் இப்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். பல பேர் மணமக்களை வாழ்த்திவிட்டு விருந்துண்டு கொண்டிருக்கின்றார்கள். சில பேர் மணமக்களை வாழ்த்ததற்கு முன்பாக விருந்து சாப்பிட்டுவிட்டு மணமக்களை வாழ்த்த மீண்டும் வரவேற்பு விழா மேடைக்கு வருவார்கள். அதையும் நாம் இந்த விருந்து முடிந்தவுடன் பார்ப்போம். இரண்டு வகை பாயாசம் மற்றும் பாப்கார்ன், ஐஸ்கிரீம், பஞ்சு மிட்டாய் என திருமண விருந்து அசத்தலாக இருந்தது. இப்போது மீண்டும் நாம் திரும்பி மேடைக்கு வரும்போது மணமக்கள் தங்களது தாத்தா பாட்டியின் ஆசீர்வாதத்தை பெறுவதற்காக மண மேடையிலிருந்து கீழே இறங்கி அவர்கள் உட்கார்ந்திருக்கும் இடத்திற்கு சென்று கொண்டிருக்கின்றார்கள். அவர்களை அவருடைய சித்தப்பா சிவன்போத்தி ராஜா அவர்கள் அழைத்து வந்து கொண்டிருக்கின்றார்கள். மணமகனுடைய தாத்தா பாட்டி இரண்டு பேருமே ஆசிரியர்கள். கூடன்குளம் டிடிடிஏ பள்ளியில் பணியாற்றியவர்கள். எனக்கு பாடமும் சொல்லிக் கொடுத்த ஆசிரியர் பெருமக்கள். அவர்களின் பேரனுக்கு இந்த திருமண நாள். இதோ இவர்தான் PS Ponnambalam ஆசிரியர் அவர்கள், அவருடைய மனைவி அவர்களும் ஆசிரியை. இரண்டு பேரும் ஒரே பள்ளியில் பணியாற்றியவர்கள். அவர்களிடம் இப்போது மணமக்கள் இரண்டு பேரும் ஆசி பெற்றுக் கொள்கிறார்கள். மணமகள் தாத்தா பாட்டியை இருவரையும் பார்த்து வணங்க மணமகளுக்கு பாட்டியும் பரிசு வழங்குகின்றார்கள். மணமகனுக்கு ஒரு தங்க மோதிரத்தை தாத்தா அவர்கள் பரிசாக வழங்கினார்கள். மணமக்கள் அவர்களோடு இணைந்து புகைப்படமும் வீடியோவும் எடுத்துக்கொண்டிருக்கின்றார்கள். தொடர்ந்து மணமகனின் இன்னொரு தாத்தா, அதாவது பொன்னம்பலம் ஆசிரியர் அவர்களின் தம்பி திரு குருநாதன் இன்ஸ்பெக்டர் அவர்கள் குடும்பமும் இணைந்து இப்போது மணமக்களை வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கும் நமது கூடல் டிவியின் சார்பாக வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்வோம். தொடர்ந்து கூடன்குளம் கஸ்தூரி மருத்துவமனை மருத்துவர் திரு தினேஷ் அவர்கள் மணமக்களை வாழ்த்தி விடைபெறுகின்றார்கள். அவரோடு இணைந்து திமுக பிரமுகர் கணேசன் அவர்களும் மணமக்களை வாழ்த்திவிட்டு விடைபெறுகின்றார்கள். நாமும் கடைசியாக மணமக்களை ஒருமுறை வாழ்த்திவிட்டு நாமும் விடைபெற தயாரானோம். என்ன நேயர்களே, இந்த கூடன்குளம் திரு கென்னடி ராஜா அவர்கள் குடும்ப திருமண வரவேற்பு விழா உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கின்றேன். பிடித்திருந்தால் நமது கூடல் யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மீண்டும் ஒரு அருமையான கூடன்குளம் வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் அன்பு கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு ராஜேஷ், koodal TV. நன்றி, நல்வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.